பிரான்சிலிருந்து இங்கிலாந்து நுழைய முயன்ற 5 பேர் கடலில் மூழ்கி பலி. சீனாவில் 6600 படிகளை ஏற சிரமப்படும் சுற்றுலா பயணிகள், வைரலாகும் காணொலி. சர்ச்சைகளுக்கு மத்தியிலான iran அதிபரின் இலங்கை வருகை. அபுதாபி நகரில் இப்படியொரு சிறப்பா? கருத்து கணிப்பில் வெளியான தகவல். மலேசிய கடற்படை ஹெலிகாப்டர்கள் நடுவானில் மோதி கோர விபத்து, 10 பேர் பலி. உலக கிண்ண தொடரில் விளையாட மாட்டேன், அணி வீரர்கள் கேட்டும் மறுக்கும் மிரட்டல் வீரர். எனது 90 வினாடி உரையால் பீதி, காங்கிரஸ் ஏன் உண்மையை கண்டு அஞ்சுகிறது? பிரதமர் கேள்வி. தெற்கு சீனாவை புரட்டி எடுத்த மழை, ஊருக்குள் பாய்ந்த வெள்ளம், 4 பேர் பலி. வைரலான உயரமான பெண். Israel இராணுவ தலைமையகம் மீது ஹிஸ்புல்லா ஏவுகணை தாக்குதல். மலேசியாவில் ஹெலிகாப்டர்கள் மோதி விபத்து, 10 பேர் பலி. மலேசியாவில் கடற்படை தினத்தின் 90ஆம் ஆண்டு நிகழ்ச்சிக்காக நடந்த ஒத்திகையின் போது 2 ஹெலிகாப்டர்கள் நடுவானில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. மலேசியாவின் பெரக் பகுதியிலுள்ள இராணுவ தளத்தில் நடந்த ஒத்திகையின் போது இந்த விபத்து நடைபெற்றுள்ளது. இரு ஹெலிகாப்டர்களில் பயணித்த கடற்படை ஊழியர்கள் உள்ளிட்ட 10 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த விபத்தை தொடர்ந்து உடல்களை மீட்கும் பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காலை 9 மணி அளவில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது இந்த இரு ஹெலிகாப்டர்களும் மோதி விபத்துக்குள்ளானது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ளது. மலேசிய கடற்படை தினத்தின் 90ஆம் ஆண்டு நிகழ்ச்சிக்காக நடந்த ஒத்திகையின் போது இந்த கோர விபத்து ஏற்பட்டுள்ள சம்பவம் அந்நாட்டு மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. வைரலான உயரமான பெண். தனித்துவமான உடல் அமைப்பை கொண்டவர்கள் மற்றவர்களிடம் கவனம் பெறுவார்கள். அந்த வகையில் நட்டாலியா என்ற 6 அடி 7 அங்குலம் உயரம் கொண்ட பெண்ணொருவர் நெரிசல் மிகுந்த சாலையில் நடந்து சென்றபோது அவரை அங்குள்ள மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்த வீடியோ அவரே தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் நட்டாலியா மக்கள் நெருக்கடி அதிகமுள்ள சாலையில் நடந்து செல்கிறார். அப்போது அவரது எதிர்ப்புறம் வரும் பலரும் அவரை கடந்து சென்றபோது நட்டாலியாவை ஆச்சரியமாக பார்க்கும் காட்சிகள் உள்ளது. 6 அடி 7 அங்குலம் உயரமுள்ள அந்த பெண் சாலையில் நடந்து சென்றால் இப்படித்தான் அனைவரும் பார்ப்பார்கள். இதில் நீங்கள் எந்த வகை? எல்லோரும் உங்களை பார்ப்பார்களா அல்லது நீங்கள் அடுத்தவர்களை பார்ப்பீர்களா? நான் இரண்டுமே என அந்த வீடியோவுடன் அவர் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ 25 லட்சத்துக்கும் அதிகமான பார்வைகளையும் ஆயிரக்கணக்கான லைக்குகளையும் குவித்து வருகிறது. சர்ச்சைகளுக்கு மத்தியிலான iran அதிபரின் இலங்கை வருகை.
iran அதிபர் இப்ராஹிம் ரைசி நாளை இந்த நாட்டுக்கு விஜயம் செய்ய உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. உமாவோயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை உத்தியோகபூர்வமாக பொதுமக்களிடம் கையளிக்கும் வைபவத்தில் கலந்து கொள்வதே இந்த விஜயத்தின் நோக்கமாகும். உமாவோயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் 2011ஆம் ஆண்டில் ஈரானின் ஏற்றுமதி அபிவிருத்தி வங்கியின் கடன் ஆதரவுடன் ஆரம்பிக்கப்பட்டது. இதன் மூலம் தேசிய மின் அமைப்பில் 120 மெகாவாட் மின்சாரம் சேர்க்கப்படுவதோடு குடிநீர் விநியோகம் மற்றும் விவசாய தேவைகளுக்கான நீர் விநியோகமும் இதன் கீழ் மேற்கொள்ளப்படும் என அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. அதேவேளை iran அதிபரின் நாட்டுக்கு விஜயம் செய்வதை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் பாகிஸ்தானுக்கான 3 நாள் விஜயத்தை முடித்துக்கொண்டு iran அதிபர் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அத்துடன் இந்த விஜயத்தின் போது இலங்கை மற்றும் iran 5 ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. Israel இராணுவ தலைமையகம் மீது ஹிஸ்புல்லா ஏவுகணை தாக்குதல். லெபனானில் செயல்படும் ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் Israel மீது அடிக்கடி தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதற்கு Israel உம் பதில் தாக்குதல் கொடுத்து வருகிறது. இந்த வடக்கு Israel இல் உள்ள இராணுவ தலைமையகம் மீது ராக்கெட்டுகளை ஏவியதாக ஹிஸ்புல்லா இயக்கம் தெரிவித்திருக்கின்றது. தெற்கு லெபனானில் உள்ள கிராமங்களை குறிவைத்து Israel நடத்திய கொடூர தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்த இயக்கம் தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்பாக Israel இராணுவம் கூறும்பொழுது, லெபனானிலிருந்து வடக்கு Israel பகுதிக்குள் 35 ஏவுகணைகள் வீசப்பட்டுள்ளன. அந்த ஏவுகணைகளை Israel இராணுவம் தாக்கி அழித்தது என்று தெரிவித்துள்ளது. தெற்கு சீனாவை புரட்டி எடுத்த மழை, ஊருக்குள் பாய்ந்த வெள்ளத்தால் 4 பேர் பலி. தெற்கு சீனாவில் தற்போது கனமழை பெய்து வருகிறது. குவாங்டாங் மாகாணத்தின் தலைநகரான குவாங்சுவில் 60.9 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குவாங்டாங்கின் சென்சென் மெகா சிட்டி பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் மழை எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. இப்பகுதியில் தொடர்ந்து பெய்த கனமழையால் திடீர் வெள்ள அபாயம் ஏற்பட்டிருக்கின்றது. சாவோகிங் நகரில் மழைக்கு 4 பேர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குவாங்டாங் மாகாணத்தில் 2 நகரங்கள் தொடர் மழையால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை ரப்பர் படகுகளில் சென்று மீட்டு வருகின்றனர். மழை வெள்ளத்தில் நூற்றுக்கணக்கான கடை வீதிகள், குடியிருப்பு பகுதிகள் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட 459 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். மழை வெள்ளத்தில் 1500 ஹெக்டேர் விளைநில பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இங்குள்ள நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பி வழிகின்றதாகவும் சில கிராமங்களில் நெல் மற்றும் உருளைக்கிழங்கு வயல்கள் மூழ்கியதாகவும் பல இடங்களில் 2வது மாடி வீடுகள் வரை மழைநீர் சூழ்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரப்பர் படகு மூலம் சென்று உணவு வழங்கப்படுகிறது. மழை பாதிப்பால் ஏராளமான மக்கள் வீடுகளின் மேல் தளங்களில் தஞ்சம் புகுந்துள்ளனர். புவி வெப்பமடைதல் காரணமாக சீனாவின் வானிலை நிகழ்வுகள் மிகவும் தீவிரமானதாகவும் கணிக்க முடியாததாகவும் மாறியுள்ளதாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். பிரான்சிலிருந்து சட்டவிரோதமாக இங்கிலாந்து நுழைய முயன்ற 5 பேர் கடலில் மூழ்கி பலி.
ஆப்பிரிக்கா, ஆசியா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் இங்கிலாந்துக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து வருகின்றனர். இவர்களை தடுக்க இங்கிலாந்து அரசு முயற்சி செய்து வருகிறது. சட்டவிரோதமாக நுழைபவர்களை ருவாண்டா நாட்டுக்கு அனுப்பும் நடவடிக்கையிலும் இங்கிலாந்து அரசு ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் பிரான்சிலிருந்து கடல் வழியாக சட்டவிரோதமாக இங்கிலாந்துக்கு நுழைய முயன்ற 5 பேர் கடலில் மூழ்கி பலியாகி இருக்கின்றனர். பிரான்சிலிருந்து இங்கிலாந்து இடையேயான கடல் பகுதியில் இங்கிலீஷ் சேனல் வழியாக இங்கிலாந்துக்குள் நுழையும் அகதிகள் முயன்றுள்ளனர். அப்போது அவர்கள் பயணித்த படகு கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் ஒரு குழந்தை உட்பட 5 அகதிகளும் கடலில் மூழ்கி பலியாகி இருக்கின்றனர். உயிரிழந்தவர்களின் உடல்கள் வடக்கு பிரான்சின் விம்மரெக்ஸ் கடற்கரையில் கரை ஒதுங்கியுள்ளன. இதையடுத்து உடல்களை கைப்பற்றிய பிரான்ஸ் போலீசார் இச்சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சீனாவில் 6600 படிகளை ஏற சிரமப்படும் சுற்றுலா பயணிகள் வைரலாகும் காணொளி. சீனாவில் உள்ள தாய்மலையின் உச்சியை அடைவதற்கு பயணிகள் படும் கஷ்டங்கள் தொடர்பான காணொளிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமான தாய்மலை சீனாவின் தைசான் பகுதியில் அமைந்திருக்கின்றது. கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மலை 1545 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளதுடன் மலையின் உச்சியை அடைவதற்கு 6600 படிக்கட்டுகள் ஏற வேண்டும். இங்குள்ள கோயிலை தரிசிக்கவும் கலாச்சார சின்னங்களை பார்ப்பதற்காகவும் சுற்றுலா பயணிகள் அதிகளவில் செல்கின்றார்கள். ஆனால் படியில் ஏறுவதற்குள் அவர்களின் கால்கள் வலுவிழந்து சாதாரணமாக ஏற முடியாமல் போயிருக்கின்றது. எனவே மலை ஏறுவதற்கு பயணிகள் படும் கஷ்டங்கள் தொடர்பான காணொலிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ளன. அதில் சில காணொலிகளில் படிகள் ஏற முடியாமல் சுற்றுலா பயணிகள் ஊர்ந்து செல்லும் காட்சிகளும் பதிவாகி இருக்கின்றன. சில பயணிகள் பாதிப்படி ஏறிய நிலையில் அவர்களின் கால்கள் நடுங்கியதால் அவர்களை ஸ்ட்ரெச்சர் மூலம் தூக்கிச் செல்லும் காட்சிகளும் எக்ஸ் தளத்தில் வெளியாகியுள்ளன. இந்த காணொலிகள் 80 லட்சத்துக்கும் அதிகமான பார்வைகளை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனது 90 வினாடி உரையால் பீதி, காங்கிரஸ் ஏன் உண்மையை கண்டு அஞ்சுகிறது? பிரதமர் கேள்வி. எனது 90 வினாடி பேச்சை கண்டு காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி பீதியடைந்துள்ளதாக பிரதமர் மோடி விமர்சனம் செய்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் டோங் மாவட்டத்தில் இன்று பாஜக தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெற்றுள்ளது. அதில் பங்கேற்ற பிரதமர் மோடி பேசுகையில், நேற்று முன்தினம் நான் ராஜஸ்தானுக்கு வந்தபோது 90 வினாடிகள் நீடித்த எனது உரையில் சில உண்மைகளை நாட்டின் முன் முன்வைத்திருந்தேன். இது ஒட்டுமொத்த காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில் பீதியை ஏற்படுத்தி இருக்கின்றது. உங்களின் சொத்தை அபகரித்து அதன் சிறப்பு வாய்ந்தவர்களுக்கு பங்கிட காங்கிரஸ் ஆழமான சதி செய்கிறது என்ற உண்மையை நாட்டு மக்களின் முன் வைத்திருந்தேன். அவர்களின் வாக்கு வங்கி அரசியலை அம்பலப்படுத்தினேன். எப்படி இருந்தாலும் காங்கிரஸ் ஏன் உண்மையை கண்டு பயப்படுகிறது? கடந்த 2014 மோடியை டெல்லியில் பணியாற்ற அனுமதித்தீர்கள். அப்போது யாரும் கற்பனை கூட செய்யாத முடிவுகளை நாடு எடுத்தது.
ஆனால் 2014க்கு பிறகு டெல்லியில் காங்கிரஸ் ஆட்சி இருந்ததால் இன்று என்ன நடந்திருக்கும் என்பதை பற்றி சிந்தியுங்கள். காங்கிரஸ் இருந்திருந்தால் ஜம்மு காஷ்மீரில் இன்றும் நமது படைகள் மீது கற்கள் வீசப்பட்டிருக்கும். காங்கிரஸ் இருந்திருந்தால் எதிரிகள் எல்லையை தாண்டி வந்திருப்பார்கள். காங்கிரஸ் இருந்திருந்தால் நமது இராணுவ வீரர்களுக்கு ஒரு பதவி, ஒரு ஓய்வூதியம் அமுல்படுத்தப்பட்டிருக்காது. நமது முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் கிடைத்திருக்காது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அபுதாபி நகரில் இப்படியொரு சிறப்பா? கருத்து கணிப்பில் வெளியான தகவல். இரவில் தனியாக செல்ல பாதுகாப்பான நகரம் ஐக்கிய அரபு அமீரகத்தின் அபுதாபி நகர் என கணக்கெடுப்பில் தெரியவந்திருக்கின்றது. அபுதாபி சமூக மேம்பாட்டுத்துறையின் சார்பில் நகரில் வசிக்கும் மக்களின் வாழ்க்கை தரம் குறித்த கணக்கெடுப்பில் 94% பேர் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அபுதாபி சமூக மேம்பாட்டுத்துறை நேற்று செய்திக்குறிப்பொன்று வெளியிட்டிருக்கின்றது. அபுதாபி சமூக மேம்பாட்டுத்துறை சார்பில் பொதுமக்களின் வாழ்க்கை தரம் குறித்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. தற்போது 4வது முறையாக எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின் முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த கணக்கெடுப்பு அபுதாபியில் வசிக்கும் 160க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த 92,576 பேரிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுவரை நடந்த கணக்கெடுப்புகள் மூலமாக மொத்தம் 3 லட்சம் பேரிடம் கருத்து கேட்கப்பட்டுள்ளது என கூறப்படுகிறது. நடப்பு ஆண்டில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பில் 14 முக்கிய தலைப்புகளில் கருத்துக்கள் கேட்டு பதிவுகள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக வீட்டு வசதி, வேலை வாய்ப்புகள், தனிநபர் மற்றும் குடும்ப வருமானம், சொத்துக்கள், வேலை குறித்த தகவல்கள், சுகாதாரம், கல்வி, தனித்திறன்கள், தனிப்பட்ட மற்றும் சமூக பாதுகாப்பு, சமூக உறவுகள், குடிமக்கள் பங்கேற்பு மற்றும் நிர்வாகம், சுற்றுச்சூழலின் தரம், சமூகம் மற்றும் கலாச்சார ஒருங்கிணைப்பு, சமூக சேவை, வாழ்க்கை தரம், மகிழ்ச்சிப்படுத்தும் டிஜிட்டல் சேவைகள் மற்றும் நல்வாழ்வு ஆகியவைகளின் கீழ் கருத்துகள் கேட்கப்பட்டது. சமூக உறவுகளை பொறுத்தவரையில் கணக்கெடுப்பில் பங்கேற்றவர்களில் 75.4% பேர் தேவைப்படும் போது உறவினர்கள் மற்றும் நண்பர்களை நம்பியிருக்கலாம் என குறிப்பிட்டுள்ளனர். 73% பேர் தங்கள் குடும்பத்துடன் செலவழித்த நேரத்தால் மகிழ்ச்சியுடன் இருந்ததாக தெரிவித்துள்ளனர். வருமானத்தை பொறுத்தவரையில் 34.3% பேர் குடும்ப வருமானத்தில் திருப்தி அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். அதேபோல் தனிநபர் வருமானத்தில் 64.7% பேர் திருப்தி அடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். அதேபோல் தாங்கள் வசிக்கும் வீடுகள் வசதியாகவும் திருப்திகரமாகவும் உள்ளதாக 70.6% பேர் தெரிவித்துள்ளனர். மொத்த மக்கள் தொகையில் வாழ்க்கை தரத்தில் திருப்தி என்ற மகிழ்ச்சியின் அளவுகோலில் 10க்கு 7.69 புள்ளிகள் என்ற விகிதத்தில் உள்ளது. அதேபோல நகரின் பாதுகாப்பை பொறுத்தவரையில் இரவில் தனியாக நடக்கும்போது பாதுகாப்பாக உணர்வதாக பங்கேற்றவர்களில் 93.6% பேர் கருத்து தெரிவித்துள்ளனர்.